சண்டே அதுக்கும் இந்த நம்ம கார்ஸில் என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு சின்ன ஷாப் வீடியோ மாதிரி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. சார், என்னென்ன வண்டி இருக்குது சொல்லுங்கள் சார்ன்ட்டு. இந்த வண்டி பாருங்கள், ஒரு லோ மாடல் வண்டி, லோ ப்ரைஸ் வண்டி சார். 2006 மாடல் ஹோண்டா சிட்டி. இந்த வண்டி 90 ரூபா வீடியோ போட்டிருப்போம். 88 ரூபா வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். எஃப்சி மட்டும் கிடையாது. அதே மாதிரி மாருதி ரிட்ஸு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. 2016 மாடல் சார். 2.40 வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி 2.35 கொடுக்கலாம் சார். ஓன் போர்டு வண்டி. மான்சா இங்கே பாருங்கள், தெளிவான வண்டி. Quadrajet top model sir. ABS, air bag எல்லாமே வந்துடும். மான்சா TN 20 திருவள்ளூரில் ரிஜிஸ்டரான வண்டி. இந்த வண்டி பாருங்கள், ஒரு தெளிவான வண்டி சார். 1,48,000 ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். 1,45,000 ரூபாய் வெரி ஃபைனலாக இன்றைக்கி சண்டே ஆஃபரில் எடுக்கிற கஸ்டமருக்காக மட்டுமே டிஸ்கவுண்ட் ஆஃபரில் கொடுத்துடலாம். அதே மாதிரி டெரனோ ஒரு லக்ஸரி செக்மெண்ட்டு எக்ஸியூ கேட்டகரி வண்டி சார். 110 சிசி வரும் அதில், 110. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ், ஏர் பேக் எல்லாமே வந்துடும் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 4,20,000 ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி நேரில் வாங்க. வண்டி பிடிச்சிருந்துன்னா ப்ரைஸ் நெகஷபிள் தான். ஒரு டாப் மாடல் வண்டி சார். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. புது வண்டி தான் இன்றைக்கி 18 லட்ச ரூபா வருது சார். இது அபிகார்ஸில் ஒரே ஓனர் வண்டி சார். நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த மான்சாவும் சிங்கிள் ஓனர் வண்டி தான் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஹோண்டா சிட்டியும் சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த ரிட்ஸ் மட்டும் second owner sir. Second owner, own board வண்டி இது. அதே மாதிரி ஓம்னி வேன், இது செகண்ட் ஓனர் சார். 2011 மாடல், 1,38,000 ரூபாய் கிடைக்கும். நேரில் வாங்க. லக்கேஜ் கேரியரோடு இருக்கும். MPFI, petrol with LPG sir. பெட்ரோலையும் run பண்ணலாம், எல்பிஜி ரன் பண்ணலாம். ஏன்னா பெட்ரோல் காஸ்ட் அதிகம்ன்றவங்க எல்பிஜியில் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும். எம்பிஎஃப்ஐ வண்டி, செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. ப்ரைஸு பேசி எடுத்துறேன். அதே மாதிரி ஸ்பார்க்கு 2011 model, single owner sir. Spark எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். பாடி அவுட்லுக் எல்லாமே, நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். லெதர் சீட் கவர் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 88,000 ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். பாருங்கள், இந்த வண்டி ஓகேன்ற கஸ்டமருக்கு நீங்கள் நேரில் வாங்க, செக் பண்ணி கொடுத்துறோம். இதையும் எடுத்துக்கலாம். லோ ப்ரைஸ் ஆகட்டும், ஹை ப்ரைஸ் ஆகட்டும் சார், எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் நம்ம வண்டி கொடுத்துட்ருக்குறோம். அபிகார்ஸில் எல்லாமே தெள்ள தெளிவான வண்டிக்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம் சார். நம்ம லொக்கேஷன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபி கார்ஸ். நேரில் வாங்க, நாளைக்கு மார்னிங் வாங்க. எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே கொடுத்துடலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்னும் ரெண்டு வண்டி வருதுங்க சார். டாடா இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. டாடா இண்டிகா வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாருதி 800 ஓட்ட பழக்கத்துக்கு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க சார். 2006 மாடல் மாருதி 800 வருது சார். அது ஒரு 55,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாட்டா நானோ வருதுங்க சார். 2011 சிங்கிள் ஓனர் டாட்டா நானோ வருது. வெறும் 45,000 ரூபாய் கொடுத்துடலாம். ஒன் பை ஒன்று அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் சார். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம்.